குரு பகவானே சரணம்.
Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். guru peyarchi கன்னி ராசிக்கு குரு பலன் என்ன செய்கிறார்? guru peyarchi பலன்களை பார்ப்போம். கன்னி ராசிக்கு குரு வந்து நாலுக்கும் ஏழுக்கும் உடையவருங்க. பொதுவாக வந்து ரெண்டு கேந்திரத்துக்கு வர்றார். நாலு மட நாலாம் இடங்கிறது ஒரு கேந்திரம், ஏழாம் இடங்கிறது ஒரு கேந்திரம். குரு வந்து சுபக்கிரகம். சுபக்கிரகங்கள் வந்து கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருந்தால் தவறுங்க, அது நன்மை செய்யாது, கெடுதல் தான் செய்யும். ஆனால் கன்னிராசிக்கு பாருங்கள், நாலுக்குடைய குரு தான் ஏழாம் இடம் கேந்திராதிபதியாக இருந்தாலும் பாதகாதிபதி. இப்போ ஒரு வசனம் சொல்லுவாங்க, எந்த கிரகமாக இருந்தாலும் ஒன்றுலேயோ அஞ்சுலேயோ ஒம்போதில் இருந்தால் நமக்கு நன்மைகள் தான் செய்யணும். அதில் ஒன்றை விட ஜென்ம குருவாக போயிடும். ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சிறப்பான இடங்க. இப்போ குரு வந்து எ எட்டில் இருந்தாருங்க ஒரு வருஷ காலம், படாத பாடுபடுத்திட்டார். இப்போ ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குருங்கிறது வசனம். அந்த மாதிரி கன்னிராசிக்கு ஒம்போதில் குரு வந்துட்டார். குரு வந்து நேராக வந்து நம்ம ராசியை பார்க்குறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க பாருங்க. அப்போ இந்த குரு பார்க்குறவங்களாம் விருத்தி பண்ணுவார், எவ்வளோ கஷ்டகாலம் இருந்தாலும் அவரோட பார்வை அவ்வளோ சுபிட்சமான பார்வை. அப்போ நம்ம ராசியை பார்க்குறது அதிக வலுவுங்க. அப்போ கன்னி ராசியை பார்க்குறார். அப்படியே நமக்கு செயலிழந்தவங்க பூரா பாருங்கள், நட உட பாவனை தோற்றங்கள் பொலிவு இதெல்லாம் திருப்திகரமாக கொடுக்க போகிறார் கன்னி ராசிக்கு. அடுத்தபடியாக பாருங்கள், தனது ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்குறார் குரு. அந்த மூணாம் இடத்தை சனியும் பார்க்குறார். அப்போ பாருங்கள், இவ்வளோ நாள் தைரியமே இல்லைங்க. பயந்து பேச்சு தாங்க தைரியமாக இருக்கிற மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு திகில் இருக்கும், இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா சனி பார்க்குறாருல. ஆனால் இப்போ அசாத்திய துணிச்சலை கொடுக்குறார் குரு. தைரியத்தை கொடுக்குறார், வீரியத்தை கொடுக்குறார், யோகத்தை கொடுக்குறார், போகத்தை கொடுக்குறார். எந்த முயற்சி பண்ணாலும் வெற்றி கொடுக்குறாருங்க. இவ்வளோ நாள் முயற்சி பண்ணி பண்ணி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஒரு வேலையும் நடக்கலைங்க. சனி பார்க்குறாரே நமக்கு.
ஆறாம் இடத்துக்கு சனி வந்தால் நன்மை தாங்க, இருந்தாலும் பார்வை மூணாம் இடத்தை பார்த்துட்டார, அதனால் சகோதரத்தோட அது விருச்சிகத்துக்கு வந்திருக்கார். செவ்வாய் மனைக்கு கட்டிடம், மண், மனை இந்த வகையில் தொல்லை இதெல்லாம் சனி கொடுக்குறார். அப்போ கட்டிடம், மனை, மண், மனை, சகோதர வகையில் எல்லா வகையிலையும் சகோதர எதிரியாக இருந்தால் இப்போ நமக்கு சாதகமாக வருவார். ஏன்னா குரு பார்த்துட்டாரே, குரு பார்க்குற வரைக்கும் சகோதர எதிரி. இப்போ வந்து குரு பார்த்துட்டார், சகோதரன் நன்மை செய்ய போகிறார், நமக்கு ஆதாயம் செய்ய போகிறார், லாபம் செய்ய போகிறார். அதனால் கன்னி ராசிக்கு மூணாம் இடத்தை குரு பார்த்துட்டார், த த சகோதர ஸ்தானத்தை ஒம்பதுல இருக்கிறார் குரு. ஆகையினால் நமக்கு சகோதர வகையிலையும் நன்மை. அடுத்தபடியாக பாருங்கள், குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். தனது பார்வையில் ஒன்பதாம் பார்வையாக கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ பாருங்கள், ஐந்தாம் இடங்கிறது பூர்வீகம், ஐந்தாம் இடங்கிறது நம்ம புத்தி. புடிவாதமாக இருந்தவங்கெல்லாம் பாருங்கள், புத்தி தானே புடிவாதத்துக்கு காரணம். இந்த புடிவாதத்தை கொஞ்சம் தளர்த்துருவாங்க. சொத் சொத்தை விற்பாங்க, சொத்தை வாங்குவாங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா புத்திர ஸ்தானத்தை குரு பார்த்துருக்காரு. அப்போ புத்திர வகையில் சுபகாரியம், சுப செலவு, பேரன் பேத்தி பிள்ளைங்க எல்லா வகையிலையும் புத்திர ச வகைக்கு பூரா நன்மைகள் நடக்கும். இந்த வருஷத்தில் இந்த குரு பயிற்சி நம்ம முதல்ல நம்ம பார்க்குறார், நம்ம ராசியை பார்க்குறார். அபரிதமான யோகம். இந்த குரு மூணு ராசிக்கு தாங்க அதி அற்புதமான நற்பலனை செய்வார். ஏன்னா குரு பார்க்குற ராசி மூணே ராசி தாங்க பார்க்குறார். முதல்ல கன்னி ராசியை பார்க்குறார், அடுத்தது விருச்சிக ராசியை பார்க்குறார், அடுத்தது மகர ராசியை பார்க்குறார். எந்த கரகம் எங்கே வேணாலும் இருந்துட்டு போகுதுங்க. அது இப்போ ந எவ்வளோ நெகட்டிவ் இருந்தாலும் சரி, குரு பார்க்க கோடி நன்மைங்கிற மாதிரி கன்னி ராசிக்காரங்களும் இந்த வருஷம் சந்தோஷமாக இருப்பாங்க. நட உட பாவனை தோற்றம் பொலிவளம் பரமாதமாகிடும், சுறுசுறுப்பு வந்துடும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. நிமிர்ந்த நட அப்படி இருப்பாங்க. அடுத்தது பாருங்கள், தைரிய ஸ்தானத்தை பார்க்குறாரு, வீரிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ முயற்சிகள் யாவும் வெற்றி அடையுதுங்க. அடுத்தது ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல புத்தி வருது, நல்ல தெய்வ அனுகூலம் கிடைக்கிது. அந்த மாதிரி தெய்வ சிந்தனைகள் அதிகமாக வருது, தெய்வ பிரார்த்தனை பலிக்குது. இந்த வேலையெல்லாம் நடக்குதுங்க. பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்குது. எல்லா வகையிலையும் இந்த குரு ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருங்கிறன்னு சொல்கிறது நமக்கு நன்மைகள் செய்ய ரெடி ஆகிட்டார். பொதுவாக மூணு ஆறு பதினொன்றில் சனி வந்தால் நன்மைகள் நடக்கும்.
வாஸ்தவம்தான். இப்போ கன்னி ராசிக்காரவங்களுக்கு ஆறில் சனி வந்து என்ன பிரயோஜனங்க? சனி பயிற்சியாக ஆக ஓக நாங்கள ஒன்றும் நடந்திருக்காரு. ஏன்னா எந்த காரியத்துக்கும் குரு பலன் வரணுங்க. இப்போ எப்படி கடகராசிக்கு சொன்னேன் பாருங்க. இப்போ பத்தில் குரு இருந்து தொழில் ப சனி பானாலும் அஷ்டம சனினாலையும் கடகராசிக்காரவங்க படாத பாடு பட்டுட்டு இருக்காங்க. இப்போ லாபத்தில் குரு வந்துட்டார். அப்போ பூர்வீகத்தை பார்த்துட்டார் பாருங்க. ஆகையினால் கடகராசிக்காரவங்களுக்கு யோகம் செய்கிற மாதிரி அடுத்தபடியாக கன்னி ராசிக்கு செய்வார். கன்னி ராசிக்கு கூடுதலாக செய்வார். ஏன்னா கடகராசியை குரு பார்க்கல, லாபத்துக்கு வந்துட்டார். பூர்வீகத்தை பார்த்தார், பிள்ளைங்களை பார்க்குறார், புத்தியை பார்க்குறார், மனம் திருந்துவாங்க கடகராசிக்காரவங்க. இவங்க கன்னி ராசிக்காரங்களும் புத்தியை தெளிய தெளிய வச்சிடும். வரட்டு பிடிவாதமாக இருந்தாலும் இப்போ தளர்த்திக்குவாங்க. கடகராசிக்காரங்களுக்கும் அந்த கதி தான். அவங்க அந்த நன்மைகள் நடக்கும். அப்போ பாருங்கள், இப்போ வந்து விரு கன்னி ராசியை வந்து பார்க்கறது ஒரு பெரிய நன்மைங்க. குரு பார்த்துருக்காரு. ஆகையினால் கன்னிராசிக்காரங்களுக்கு ஆறில் சனி இப்போ நன்மைகள் செய்யறதுக்கு குரு துணை புரிகிறார். மூணு ஆறு பதினொன்றில் சனி வந்து பெரிய நன்மையை செய்ய போகிறாருங்க. இப்போ இருபத்தி நாலு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் அங்கே இருக்கிறார். இது வரைக்கும் குரு பலன் இல்லை. இப்போ குரு பலன் கிடச்சிருக்கு, ஒம்பதில் குரு. ஆகையினால் மழை மழைன்னு ஒன்று அஞ்சிலிருந்து கன்னிராசிக்காரங்களுக்கு சகலத்துலேயும் நன்மைகள் நடக்க போகுதுங்க. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறது தெய்வ அனுகூலம் கிடைக்கிது. தெய்வத்தை வேண்டுனா உடனே நடக்குதுங்க. இவ்வளோ நாளாக தெய்வத்துக்கு கோயிலுக்கு போய் போய் என்ன போனோம் போ, இந்த கோயில் வேணாம் ஒன்றும் வேணான்னு புத்தியை கெடுத்திருப்பார். கோயிலுக்கு போய் போய் என்ன புத்த கண்டோம் பார் அப்படின்லாம் பேசினவங்களாம் ஐயோ நான் பேசுனது தப்பு, நான் வேண்டுனதெல்லாம் நடத்தி கொடுக்குறீங்கன்னு இப்போ தெய்வத்துக்கிட்ட சந்தோஷப்படுவாங்க. அந்த அனுகூலம் கிடைக்கிது, புத்தி தெளியுது, புத்தி மாறுது, பிள்ளைங்களுக்கும் நல்லா இருக்குதுங்க. பிள்ளைங்க வகையில் சுப காரியம், சுப செலவு, திருமணம் இதெல்லாம் நடத்தி கொடுக்கறதுக்கு இந்த குரு துணை புரிகிறார். ஆக கூடி ஒன்பதில் வந்த குரு கன்னி ராசிக்கு ஆறில் சனியும் ஒம்பதில் இருக்கிற குருவும் வாழ்க்கையில் முக்கியமானது என்னங்க? வாழ்க்கைன்னா முதல்ல படிப்பு, அடுத்தது நமக்கு கல்வி முடிஞ்ச உடனே உத்தியோகம், அதுக்கப்புறம் திருமணம், அப்புறம் குழந்தைங்க, அதுக்கப்புறம் சொத்து சுகம், இந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை சனியும் குருவும் தான் செய்து கொடுப்பார். கரெக்டாக பாருங்கள், இந்த தடவை ஆறில் சனி ஒம்பதில் குரு. இந்த ஆறில் இருக்கிற சனியும் ஒம்பதில் இருக்கிற குருவும் இந்த வருஷத்தில் நமக்கு பல நன்மைகள் செய்ய போகிறார் இந்த கன்னி ராசிக்கு. வணக்கம்.